நடத்தியது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆரம்பத்தை சுதந்திரத்துக்கு 1947க்கு முன்னாடி நீதி கட்சி இருந்தது. அப்புறம் காங்கிரஸ் உருவாச்சு. காங்கிரஸ் நீதி கட்சி போட்டி போட்டாங்க. நீதி கட்சி டவுன் ஆயிடுச்சு. அப்புறம் காங்கிரஸ் தான் அப்படி இருந்தது. 47 ஆட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பு வந்தது. 47 to 67 வரைக்கும் காங்கிரஸ் இருந்தது. அப்புறம் அதுக்கு காங்கிரஸ் எதிராக கடவுள் தான் உண்டாக்குறார். கடவுள் வந்து திக கட்சி வருகிறது. பெரியார் திக கட்சி ஆரம்பிக்கிறார். அதை விட்டு அண்ணா பிரிக்கிறாரு. திமுக ஆரம்பிக்கிறாரு. திமுக ஆட்சி போட்டி போட்டு 1967 திமுக ஆட்சிக்கு வருகிறது. 47 to 67 Congress ஆட்சி, 1967 திமுக ஆட்சி வருகிறது. ஆட்சி வந்து கொண்டு இருக்கிறது. அண்ணாதுரை 1969 மரணம் அடைகிறார். அவர் அந்த பதவிக்கு மு கருணாநிதி வர வேண்டும் என்பது கடவுளின் சித்தம் திட்டம் தான். அவர் தான் அரசியல் ஞானி, அரசியல் சூழ்ச்சி நிறைந்தவர். நிறைஞ்சது அந்த தகுதி இல்லாத அப்பாவி, நல்ல மனுஷன், ஒரு அறிவாளி, ப்ரொஃபஸர். இவர் படிக்காதவர். இவர் தான் அரசியல் சூழ்ச்சி.